அரே கருமா
அப்துல்.
கருமா ஏய் சுல்தான்.
हाँ, सुल्तान क्या बच्चा की।
அரே நம்மளுக்கு பொண்ணு போனா இல்லை, நம்மளுக்கு பொருள் கிடைச்சிக்கிச்சு.
நம்மளுக்கு பொண்ணு போனா என்ன? ஆமா, பொண்ணு கிடைச்சிருக்குது.
ஆமா,
அதனால நம்ம எங்க போலாம்?
நம்ம நகர தேசம்
எங்க நம்ம போற போற நகரி தேசம் போதும்.
நம்ம நாட்டுக்கு போலாம்.
டேய் அடி அடி மான் சன்னி மான் அனைவரும் வாங்கடா. புறப்பட்டு போலாம். டேய் அடி மான் சன்னி மான் அனைவரும் வாங்கடா. ஏய் பொண்ணு போனா பாவத்து நமக்கு பொண்ணு வந்து சேர்ந்துட்டு. ஏன் பொண்ணு போனா பாவத்து நமக்கு பொண்ணு வந்து சேர்ந்துட்டு. ஏன் நஞ்சா போனா பாவத்து நமக்கு நகை வந்து சேர்ந்துட்டு. ஏன் நஞ்சா போனா பாவத்து நகை வந்து சேர்ந்துட்டு. ஏய் கருமா
அப்துல், அப்துல்,
கருமா, என்ன மூஞ்சி மூஞ்சி உமன மாதிரி இருக்குது.
அத கொஞ்சம் எனக்கு கொடுக்க. அடித்தான் கொடுக்கற.
இதை எடுத்து கட்டு.
துணி எடுத்து சூத்து மேல கட்டுடா.
என்ன ஏன் எனக்கு கட்டுறா? என்ன என்னத்துக்கு சோர்ந்து போயிருக்கிற?
ஓட்டு மொட்டி ஓட்டுற.
நங்க பொண்ணு போச்சு சொல்றா.
ஆமா,
ஏ என்னத்துக்கு சோர்ந்து போயிருக்க?
நாங்க பொண்ணு போச்சு
பொண்ணு போச்சு, பொண்ணு போச்சுன்னு நீ சோர்ந்து போய்.
போச்சு. எனக்கு கொடுக்கிற கல்யாணம்னு சொன்னேன், இப்ப கல்யாணம் போச்சு.
புண்ணு போனா என்னடா? ஏ புண்ணு போனா என்ன?
என்ன இது இருந்து என்ன பண்ணோம்?
நமக்கு பொருள் கிடைச்சிக்கிச்சு. ஏ என்னடா சொல்ற? என்ன எனக்கு என்ன வேணும்? எனக்கு என்ன முக்கியம்?
இதுதான் முக்கியம்.
எனக்கு சொத்து போனா மயராட்சி, எனக்கு சொத்து போனா மயராட்சி, சொத்து கிடைச்சிக்கிச்சு.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
உனக்கு சாவர வரைக்கும் ஆகாது கரிமோ. அல்லா நம்மளே கை விட்டுட்டாடா கரிமோ.
ஆமா,
அல்லி என்ன துரோகம் பண்ணிய தெரியல கரிமோ.
நீ ஆண்டு அனுபவிச்சுட்ட, எனக்கு கல்யாணமே ஆகல.
கரிமோ உனக்கு அந்த அப்ப நம்ம இது பண்ணிச்சுல குஞ்சு கல்யாணம், அப்ப உனக்கு முழுசா கட் பண்ணிட்டோம்.
ஐயோ
அது கொஞ்சோண்டு மூத்திர விட வச்சிருந்துச்சுல்ல, அதையும் கட் பண்ணிடுச்சு. நீ என்னத்துக்கு புண்ணியம்? நீ ஒதுக்கு புண்ணியம் இல்லை கரிமோ.
அப்துல்,
உனக்கு புண்ணை கொடுத்து என்ன புள்ளைய பெக்க போறேன்?
இல்ல
உன்னையே ஒரு ஒண்ணுமத்த குதி. உனக்கு என்னத்துக்கு பொண்ணை கொடுத்துக்கிட்டு?
அது இன்னைக்குதான் தெரியுமா பாய்?
உனக்கு ஒண்ணு சொத்துக்கோசரம் நம்மளே பொண்ணை கொடுக்க பாச்சு.
சரி.
உன்னை விட ஏராளமான சொத்து கிடைச்சிச்சு.
ஆஹா,
இன்னுமே நம்மளுக்கு என்ன போய் நம்மளுக்கு என்ன கவலை?
இல்ல
நீ ஏன் மகிஞ்சு ஓமன மாதிரியே இருக்க? ஏன் என்ன உனக்கு சுகம்? என்னடா உனக்கு சுகம்?
என்னடா உனக்கு சுகம்? என்னடா சொந்து போயிருக்க? கரிமா, ஒரு அடியிலேயே 1.5 மைல் தூரம் ஓடினா உம்பா கொடுத்து காதே எடுத்துட்டு வாடகை.
அப்துல்
என்னடா பாவலா குடுக்குற? என்ன பாவலா குடுக்குறேன்?
வலிக்குது.
அடிக்காங்காட்டியுமே நடிக்கிறேன், வலிக்காங்காட்டியுமே கையோ காலா பிடிக்கிறேன்.
இந்த நடிப்பெல்லாம் உங்ககிட்ட தானே கத்துக்கிட்டேன்.
இப்படியே சொல்லி சொல்லி ஆறே போறேன், வேண்டி வேஷம் போடுறேன். பொண்ணா தூக்கிட்டு பொருளை தூக்கிட்டு வாடா. ஏண்டா நான் எவ்வளவு நேரம் தூக்கிட்டு வருவேன்?
நான் தூக்கி
வாடா போடலாம் போடா. கரிமா,
அப்துல்,
கரிமா, ஏ கரிமா, கரிமா, என்னடா பேயாட்ட நிக்குது கரிமா?
இது என்ன இது? அப்துல், அப்துல், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்.
ஏண்டா கண்டார் ஓடி பையா, ஏண்டா சங்கு ஊதுற?
இப்படி ஒன்ன பார்த்தா நம்ம அல்லாஹ்வை நாம அன்று.
கரிமா, நீ வரும்போது இந்த பொம்மைய பாத்தியா?
அப்துல்,
இந்த பொம்மை புதுசா இருக்குதோ?
ஆமா, இதுவரை
இது பொம்மை. ஏய், மஞ்ச குடு குடுன்னு மஞ்ச பிய்ய பேன்றுவே.
பார்க்கல.
மஞ்ச குடு குடு கூடாது, சரியா?
ஆ ஏ ஏ
நீ போய் இது பொம்மையா இல்ல பொம்பளையோ இல்ல இந்த புள்ளைய நீ கட்டிக்கிறியா? புள்ள உனக்கு பிடிக்குதா? ஏய், உன் மோர் இருக்க புண்டா வச்சுக்கு புள்ளைங்க பிடிக்க போதும்.
பிடிக்கல.
கிட்ட போய் புண்ணா இல்ல இது சிலையோ?
இது என்ன இது?
கிட்ட போய் பாரு. ஏன்டா எங்கடா மஞ்ச குடு குடு? கிட்ட போய் பாடுறா, தொட்டு பாடுறா. கரிமா, கரி என்ன என்னாச்சு
அப்துல், சில மாதிரி தெரியுது.
உனக்கு? ஒண்ணும் தெரியல. நம்மள தொட்டு பாக்குது. நம்மளுக்கு ஏதாச்சும் நடந்துச்சு கரிமா, ஓடி போயிரியா?
நான் ஓடி போட்டேன், பொருள் கிடைச்சு.
நம்மளே போய் நம்மளுக்கு எது நடக்கூடாது. நம்மள பக்கத்துல இருந்து பாரு, நம்மள தொட்டு பாக்குது.
சரி சரி அப்துல்,
ஆறு சாமியா கரிமா சேலது. ஐயோ கரிமா, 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 கரிமா.
அப்துல், அப்துல், அப்துல்,
ஐயோ, ஏன் இது புண்ணு இல்லடா கரிமா.
என்ன இது?
கரிமா, இது பேயாட்டி நிக்குது.
அதுக்குதான் அல்லாவை கூப்பிட்டு.
அவனை கொல்லாம
ஐயோ
ஐயோ கரிமா, கரிமா, ஐயோ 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 கரிமா, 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 அண்ணா, அண்ணா.
அல்லா,
அட ஒன்னா
அம்மா, ஐயோ ஐயோ,
கரிமா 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 ஐயோ அரே சுல்தான் அரே சாமியா
ஏய் அம்மா எங்களை அடிக்கவே வேண்டாம் அம்மா.
அண்ணா
ஐயோ அம்மா எங்களை அடிக்க மாட்டோம் தாயே, நீ செய்ய வேண்டாம்.
எங்க சித்தப்பா மவன் கரிமா வாடா கிட்டே.
அம்மா உன்னை பார்த்தா பயமாகுது.
ஏய் ஏய்
ஐயோ
கண்டாரு ஓடி பையன் எங்க ஓடுது பாரு பொறுப்பு. கரிமா
அம்மா என்ன அடிக்கவே வேண்டாம் அம்மா, உன்னை பார்த்தா பயமா இருக்குது. அம்மா நீ அடிக்க அடிக்க வரல.
ஏய் வாடா கரிமா, கிட்ட வாடா, கிட்ட வாடா, கிட்ட வாடா, ஒன்னாவது வாடா. ஏய் நார்க்கே வா, நார்க்கே வா.
அம்மா அம்மா எனக்கு அண்ணன் முட்டா தாயே இன்னைக்கு ரோகிதம்மா.
ஆ
ஐயோ
கரிமா
ஏய் யாரா நீ?
நம்மளே நம்மளே அப்துல் காதர் அப்துல் காதர்
ஏய்
அம்மா
நம்மளே இருக்குல்ல, நம்மளே
அவன் தாமா வேகத்தால தூக்கி போடுறவன்.
நம் இவன் இருக்குல்ல, இவன் நம்மளே சித்தப்பா மவன் கரிமு சுல்தே.
ஏய்
அம்மா அம்மா
ஏண்டா வாடாங்க.
வாடா இங்க கரிமா அடிக்கல, வாடா அடிக்காது வாடா.
வரம்மா. அம்மாவா காலை பிடிக்கிறம்மா.
ஏய்
ஏ கண்டாரு ஓடி பையா, கண்டாரு ஓடி பையா வாடா கிட்டே அடிக்காது வாடா.
யாராவன் காலை பிடிக்கிறான் அவன.
அம்மா
நான் சொல்லி வைக்கிறேன் வாடா. அம்மா நம்மளே புண்ணு வேணாம்னு கேட்டுச்சு. புண்ணு போன என்ன பொருளே புடிங்கிட்டு வந்தவன் இவன் தான். கரிமோ கரிமோ
ஏம்மா
ஏண்டா
அம்மா
இவன் தான் கரிமு.
கருவு பாய்
கரிமு பை.
கருமி பாயா? ஏண்டா டேய், எங்க அண்ணனுடைய சொத்து புடுங்கிறது இல்லாம எங்க அண்ணனை என்ன
போட்டு மில்லுல போட்டு அற.
ஐயோ அம்மா அம்மா நான் அறியாத புத்தியிலே
ஐயோ கருமா கருமா கருமா
தாயே நாங்க தெரியாம அம்மா செய்தோம் அம்மா. ஐயா அம்மா, ஐயோ
கரிமா கரிமா வாடா கரிமா கரிமா, இனிமே நம்ம உடம்பு தாங்காது.
அம்மா, இதெல்லாம் காது
கரிமா, இனிமே நம்ம அடி வாங்கி சாத்து போடுவோம். நீ கண்டார் பையன், நீ ஒண்ணுமெத்தவே கூதி
நான் அடிச்சடில காடு,
கழிஞ்சே.
நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேங்கெல்லாம் வாசம் அடிக்கும்.
ஏய்
சாமி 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 சாமி, நீ அத்தா உன் மேல நான் அடிச்சுடா, நீ கழிஞ்சு விட்டியா?
எட்டிலேயே உக்காந்துட்டு இருக்கிறான் பீக்குதிய மகன்.
அவன் பீ கழிஞ்சு விட்டான். அடிச்ச அடியில.
அம்மா அது யாரு?
கரிமா கரிமா இங்க வாடா. கரிமு தொருக்குன்னு கேட்டுச்சு. இங்க வாடா, தொருக்குன்னு கேட்டுச்சு. நீ தான் பொறுக்குன்னு கழிஞ்சிட்டியா?
ஆமா
அவனே தான் சாமி.
அம்மா,
ஏண்டா 7 மலையை எழுதி கொண்டு எங்களுடைய அண்ணனை அடித்து உதைத்தது யார்?
நாங்களே தான் சாமி,
அம்மா,
நீங்க தானா?
நாங்க தான் சாமி.
ஏண்டா எவ்வளவு
எங்க எங்க சாய்பர்களெல்லாம் தளபதி ஒரு பேச்சு கேட்டுதான் அதை பண்ணேன்.
தளபதி அப்துல் காதர் நான் தான். ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ சாமி. ஏய் கரிமு, நீ கழிஞ்சிட்ட.
அப்துல்
டேய்
பை.
வாடாங்க உங்க பின்னாடி அந்த அண்ணனை குத்தி விடாத.
எம்மா, தாயே தாயே, உனக்கு என்னம்மா வேணும்?
ஏய், எங்க அண்ணன் கிட்ட எழுதி வாங்கின 7 மலையும் என்னுடைய அண்ணனுடைய சொத்து அனைத்து என்கிட்ட வரணும்.
டேய் கரிமா, அந்த கண்டார்வாளி பையன்கிட்ட இருந்து சொத்து வாங்கிச்சுல்ல.
அப்துல்,
என்னது?
கண்டார் அந்த அந்த
அவன் பாரு, அவனை கண்டரோலி பையனை கேட்கறான் அவன் பாரு.
அந்த கரிமூஞ்சி பையன்கிட்ட வாங்கணும் அந்த சூத்து.
கொண்டாடா இங்க. எம்மா
யாருகிட்ட இருந்தா வாங்கினது?
சாமி
கரிமூஞ்சி கரிமூஞ்சி
யாருகிட்ட?
கரிமூஞ்சி கிட்ட இருந்து
அவன்
யாருகிட்ட? யாருகிட்டா?
கரிமு நல்லா சொல்றான். கரிமு சீனிவாச பெருமாள் பெருமாள்
சீனிவாச பெருமாள்
அப்படி
சீனிவாச பெருமாள் கிட்ட இருந்து வாங்கிச்சு. இது இது இந்த சாமி இதுவும் கொடுக்குது.
எது? ஏய்,
என் நாடு நகரி தேசம் கொடுத்துருச்சு.
எல்லாமே கழட்டுக்கடா.
டேய், உன் மௌரே இருக்கிற கட்டி கொடுத்துட்றா. சாவரியா கட்டி கொடுக்குறியா?
கழட்டுடா, கழட்டுறோம்.
கட்டி அவனது கொடுத்து நம்மளது கொடுறா.
எல்லாத்துமா கொடுப்பேன்.
ஏய் சக்தி குடுறா குடுறா டக்குன்னு.
எம்மா இந்தாம்மா, அவனது நம்மளுக்கு வேணாம். அவனது நாங்க வேணாம் வேணான்னு தான் சொல்லிச்சு. அவனே தான் கழட்டி கடுத்து கொடுத்துச்சு.
நீங்க வேணான்னு சொன்னீங்களா?
ஏன்னா நடிப்பு நடிக்கிறான் பாரு திகழ் கூதி மகன்.
கண்டார் வாலி என் புண்ணு போச்சு, கண்டார் வழி பையனாலே என் பொருள் போச்சு.
ஏய்
அவனாலே இவனாலே கரிமாலே கரிமா எல்லாம் எல்லாம் கழட்டி கொடுத்துட்டாமா.
அப்துல் காதர் அவர் தான் எங்க தளபதி.
குடுறா குடுறா
ஏய்,
சாமி, நீ இருக்கிற இடத்துக்கு ஆளு வைக்கிறோம்.
குடுறா.
இனிமே நாங்க உன் முகத்துல முழிக்க மாட்டோம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லு சாமி.
எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டோம்.
குல்லாவை கழட்டுறா.
ஐயோ குல்லா எங்க சாதியில சேர்த்தாது
ஏய் கழட்டுறா கழட்டுறா அண்ணா கழட்டுறா
சாமி. கெட்ட நாய்க்கெல்லாம் பட்டம் முளைச்சிச்சு.
கழட்டுறா.
கழட்டுறா. எல்லாம் நாளைக்கு வேகத்தால தூக்கி அடிப்ப.
ஐயோ
டேய் ஏய், இங்க வாடாங்க.
கரிம கொடுத்துட்றான்.
அவன் கழட்டுனானா?
எல்லாம் அப்துல் காதர்.
இத புடி, இத புடி, இத புடுறா.
கண்டாரா ஓலி பசங்கள என்ன ஆட்டம் ஆடினாங்க.
இங்க வாடாங்க. ஏண்டா இவனா சொன்ன பிரகாரம் அவன் தாடியை கழட்டி கொடுத்தான். நீ கழட்டி கொடுத்தியாடா?
ஏய் அவன் தாடி அவன் கழட்டிட்டான், உன் தாடிய கழட்டுறான்.
காலை பிடிக்கிறதா சண்டை போட்டு.
கழட்டுறா கழட்டுறான்னா கழட்டுறா.
தாடிய கழட்டி குடுறான்.
இது சொந்த சாதிடா கலந்த.
அப்ப அவன் வாடி போய் வந்தானா?
ஏய், ஒரு நிமிடம் கூட இங்க இருக்க கூடாது. நாடு உங்களுக்கு சொந்தம் கிடையாது, நகரமும் உங்களுக்கு சொந்தம் கிடையாது.
எங்களுக்கு எல்லா சொத்தும் உனக்கே, எல்லா சொத்தும் உனக்கே சொத்தும்.
அப்படி
டீ தள்ளிவிட்டான்டா.
உண்மையான ஒரு
அண்ணா மயிர் காயதா வெங்காயம் குண்டு தாயலி.
கருமா
கருமா
கருமா எல்லாம் போச்சு.
என்ன கருமா?
ஏற்கனவே நம்ம எப்படி நம்மள இனிமே நம்ம புண்டாட்டி நம்மளை எப்ப சேர்த்தும்?
எவ்வளவு நேரத்துக்கு?
அட அல்லாவும் குள்ளாவும்
ஐயோ
போச்சுதே அல்லா லாகூர் அல்லா அல்லா.
சாமி.
ஐயோ என் மீசை இருக்காது, எனக்கு மின்மட்டையாச்சுதே. அல்லாவே அல்லாவே. ஐயோ என் மீசை இருக்கவே எனக்கு மின்மட்டையாச்சுதே. அல்லாவே அல்லாவே.
ஐயோ, என் தாடி இருக்கவே, என் தாடி இருக்கவே எனக்கு தலை மட்டை ஆச்சுதே. அல்லாவே அல்லாவே. கரிமா கரிமா, நம்மளே புண்டாட்டிக்கிட்டே இன்னுமே நம்மளே போவாது.
நம்ம நாடு விட்டு நாடு போயிடலாம்.
ஏய், சொல்றதை கேள்றா முன்னையா.
அட கருமா கேளு.
நம்மளே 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 சாதி சனத்துல இன்னுமே நம்மளே சேர்த்தாது. நம்மளே தாடி இருக்க தலைமொட்டையாச்சு, மீசை இருக்க மென்மொட்டையாச்சு, அல்லாவும் போச்சு குல்லாவும் போச்சு.
ஆமா, ஆயிப்போச்சு. எனக்கு ஆயம் போச்சு.
இருந்துச்சா கரிமா, வாடா, ராத்திரி ஒரு ராத்திரியா ஓடி போலாம் வாடா.
அந்த பக்கம் பாத்ரூம் இருக்குமா?
பிக்காட்டுக்கு போகுது, போடா வாடா ஓடி போலாம், வாடா ஓடி போலாம்.
கழுவிக்க.